வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் nanayam tamil. nanayam tamil நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நாணயங்கள் மற்றும் பணத்தாள்களை பற்றிய தெளிவான தகவல்களும் அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா எந்த நாணயம் விலை கூட இருக்குது அப்படின்ற மாதிரியான தகவல் வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அந்த வகையில் இன்னைக்கு என்ன பயனுள்ள தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 2 ரூபா நாணயம் தான். உங்கள் கையில் வந்து பார்த்துருப்பீங்க இந்த நாணயத்தை. இதில் என்ன வித்தியாசம் இருக்குது, அந்த வித்தியாசத்துக்கு தான் அதில் வந்து காசு, சரிங்களா? அதை நான் உங்களுக்கு தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. ஸோ நீங்கள் பண்ணுற சப்ஸ்கிரைபும் லைக்கும் தான் வந்து என்னை வந்து இன்னும் மோட்டிவேட் பண்ணும், நிறைய கண்டென்ட் வந்து கிரியேட் பண்ண வைக்கும். நம்ம சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன நாணயம் விலை போகும், அது என்ன விலை போகுன்றதை மட்டும்தான் நம்ம சொல்லுவோம் ஒழிஞ்சு இந்த மற்ற சேனல்கள் மாதிரி வந்து கிடையாது. தெளிவான கருத்தை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்ற ஒரே இது மட்டும்தான், சரிங்களா? தெளிவான விலைகள், என்ன விலை போகும், எவ்வளோ போகும், நீங்கள் யார்கிட்ட சேல் பண்ணலாம் அப்படின்றத வந்து நம்ம பார்ப்போம். அது இன்னும் இந்த டீலர்லேயே நம்ம டேரெக்டாக அப்ரோச் பண்ணலாம், சரிங்களா? அப்ரோச் பண்ணி அவங்ககிட்டயே டேரெக்டாக என்ன ரேட் போகும் என்னன்றதை நம்ம அதெல்லாம் நம்ம போக போக பண்ணுவோம். கொஞ்சம் நம்ம வளரணும் இல்லையா? நம்ம சேனல் கொஞ்சமாச்சு இதாகும்போது தான் வந்து அந்த மாதிரி தான் நம்ம பண்ண முடியும். அதே மாதிரி கண்காட்சி, நாணய கண்காட்சியும் வந்து இருக்கும். அந்த கண்காட்சிலையும் டேரெக்டாக நம்ம போய் அட்டன் பண்ணுவோம், சரிங்களா? ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 2 ரூபா, 2 ரூபாவில் பார்த்தீங்கன்னா ஒரு முத்ரா இஷ்யூ, 2 விரல் நீட்டி இருக்கு இல்லையா? இதே மாதிரி 1 ரூபாலையுமே வரும். இது வந்து முத்ரா இஷ்யூன்னு சொல்லுவாங்க. அந்த விரல் இருக்குல்ல, 2 ரூபான்னு சொல்லி முத்ரா இஷ்யூ. முன்பக்கம் இப்படி தான் இருக்கும். அப்படியே பின்பக்கம் பார்த்தீங்கன்ற பட்சத்தில் ஸோ உங்களுக்கு அந்த 2008 வருஷம் இந்தியா அப்படின்னு தெரியுதுன்னு நினைக்கிறேன். இந்தியா மேலே போட்டுருக்கு பாருங்க, அது பக்கத்துலேயே வந்து இந்திய எழுத்து, சரிங்களா? ஸோ இதில் வந்து இந்த நாணயத்தில் வந்து நேராக இருக்குது அந்த இந்தியா, அந்த இந்தி லெட்டர் ப்ளஸ் இந்தியான்றது அதை ஸ்ட்ரைட்டாக இருக்குது பார்த்தீங்களா? ஒரு கோடு மாதிரி போட்டு அதுக்கு நேராக தான் இருக்குது. இது வந்து 2 ரூபா நாணயம், 2 ரூபா தான். இது விலை போகாது. எந்த நாணயம் விலை போகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த இந்தியா அப்படின்னு இருக்கு இல்லையா, அதில் வந்து ஒரு சின்ன வளைவு மாதிரி வரும், ஒரு ஆர்ச் மாதிரி வரும், இப்படி நேராக வராமல். வருஷம் அதே 2008 தான், அதே 2 ரூபா நாணயம் தான், அதே முத்ரா இஷ்யூ தான். ஆனால் காசு எதுக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த 2 ரூபா நாணயம் உங்களுக்கு அந்த இந்தியான்றது சின்ன இப்படி ஒரு இந்த லெட்டராக வரும், ஒரு வளைவாக வரும், சரிங்களா? அதுக்கு வந்து கிட்டத்தட்ட உங்களுக்கு 1500லேருந்து 2000 ரூபா முடியும் தாராளமாக போகும் நண்பர்களே. அதை வந்து மியூல் நாணயம்னு சொல்லுவாங்க, சரிங்களா? மியூல் நாணயம் அது. ஸோ அந்த நாணயத்துக்கு தான் மதிப்பு. நீங்கள் நாளை பின்ன உங்கள் கையில் 2 ரூபா நாணயம் கிடைக்குது அப்படின்னா தயவு செஞ்சு செக் பண்ணி பாருங்க, அந்த மாதிரி நாணயம் வருதான்னு. ஆனால் அது உங்களுக்கு அவ்வளோ ஈஸியாக கையில் கிடைச்சிடாது. நம்ம தேட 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 தான் கிடைக்கும், சரிங்களா? அதெல்லாம் வந்து அது ஒரு எரர் நாணயம் தான் அதுவும். அதை வந்து மியூல் நாணயம்னு சொல்லி சொல்லுவாங்க. 2008 வருஷம் 2 ரூபா முத்ரா இஷ்யூவில் உங்களுக்கு ஃபோட்டோ போடுறேன் பாருங்க, ஃபோட்டோ வருதா? ஸோ இதில் வந்து எப்படி இருக்கு பாருங்க, அதே நாணயம் தான், அதே 2 ரூபா நாணயம் தான். ஆனால் அந்த இடத்துல ஒரு சின்ன எரர் இருக்கு, அந்த வளைவு வந்து வரணும், சரிங்களா? அது வந்து மியூல் நாணயம். ஸோ அடுத்த முறை நீங்கள் கண்டிப்பாக வந்து பார்க்க ஆரம்பிங்க. மற்ற வீடியோஸும் பாருங்கள். எல்லாமே வந்து உங்களுக்கு எந்தெந்த நாணயம் என்ன விலை போகுன்றதை தெளிவாக சொல்லியிருக்கேன். பார்த்து ஒரு நோட்டில் நோட் பண்ணி வைங்க. கண்டிப்பாக வந்து உங்களுக்கு அது என்னைக்கா ஒரு நாள் கையில் கிடச்சிது அப்படின்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நீங்கள் இதுக்குன்னு சொல்லிட்டு தனியாக போய் வேலைக்கு போகணுமோ அல்லது இதுக்குன்னு தனியாக இன்வெஸ்ட் பண்ண போகிறதோ கிடையாது. ஜஸ்ட் நீங்கள் வீடியோ பார்க்க போறீங்க, நோட் பண்ணி வைக்க போறீங்க, காயின் வந்தால் எடுத்து வைக்க போறீங்க, அதை நம்ம நாளை பின்ன சேல் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ அதனால எந்த ஒரு இதுவுமே கிடையாது. தாராளமாக நீங்கள் இதை வந்து ஃபாலோ பண்ணலாம். அதேமாதிரி சில்லற காசு உங்கள் கையில் வரும் இல்லையா, வரும்போது நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இல்லை அப்படின்னா உங்களுக்கு இப்போ ஒரு சில பேர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சில்லறை வாங்கிட்டு வந்து தேடுவாங்க. இப்போ எப்படின்னா அந்த பாட்டு படிக்கிறவங்க வருவாங்க இல்லையா வண்டியில், அவங்கள போய் மொத்தமாக சில்லறையை வாங்கிட்டு வந்துட்டு அதுலேருந்து இப்போ டீலர்ஸ் தான் அந்த மாதிரி பண்ணுவாங்க. அதுலேருந்து ஏதாச்சும் நாணயம் நமக்கு கிடைக்குதா, ரேர் நாணயம் கிடைக்குதா அப்படின்னு சொல்லிட்டு தேடுவாங்க. அது கிடைக்கும், கிடைக்காமலும் இருக்கும். அது வந்து நம்ம கையில் இல்லையா, நம்ம கையில் இல்லை. எல்லாத்துக்குமே ரேர் நாணயம் கிடைச்சிட்டா அப்புறம் அதுக்கு மதிப்பு இல்லாமல் போயிடும்ல. அதனால அது அவ்வளோ சீக்கிரத்தை கிடைக்காது, நம்ம தேட தேட தான் கிடைக்கும். சரிங்களா? ஸோ இன்னைக்கு இந்த தகவல் தான் நண்பர்களே. உங்களுக்கு இந்த 2 ரூபா நாணயம் 2000 ரூபா உங்களுக்கு கண்டிப்பாக போகும். சரிங்களா? ஸோ தகவல் பார்த்துக்கோங்க. சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்க ஸ்டார்ட் பண்ணுங்க. சரிங்களா? 500 பேர் இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. கண்டிப்பாக வந்து நம்ம சேனலை நம்பி தான் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. அதாவது இது ஒரு தொடர்ச்சியாக வந்து நம்ம வந்து அப்டேட் கொடுத்துக்கிட்டே இருப்போம். சரிங்களா? தொடர்ச்சியாக வீடியோ போட்டுகிட்டே இருப்போம். கண்டிப்பாக நீங்கள் வந்து உங்கள் சப்போர்ட் கொடுங்க, அப்போ தான் நானும் வந்து இயங்க முடியும். சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுவோம். நன்றி.